அந்த படத்தில் எல்லாமே சில சில வரிகள் அவர் எழுதினதுக்கப்புறம் நான் இசையமைத்ததுண்டு. சின்ன சின்ன கண்டங்களாக வரும் படத்தில். ஆனால் நான் பண்ணின டியூனுக்கு ஒரு வார்த்தை கூட அப்படி இப்படி பிசக்காமல் எழுதி கொடுத்தார். அவ்வளவு அழகான வார்த்தைகள். நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, ஆனால் இல்லைன்னு பாடணும். பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷையில்லை, சுவாசிக்க ஆசையில்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை. அடுத்த வரி சயின்ஸ் இது. நீலத்தை சிவிராமன் நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. வண்ணம் கொண்ட வெண் நிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை, உன்னை தொட ஏணி இல்லை.
தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. இந்த வரி எழுத வரைக்கும் பார்த்து எழுதிக்கிட்டே இருந்தார். சொல்லி முடிச்சோன்னே என்னை அப்படி பார்த்தார். வழக்கமான பார்வை, அது ஒரு காதல் பார்வை, ஈரமான பார்வை, என்னையா இப்படியெல்லாம் எழுதுறீருங்கிற ஒரு பார்வை. பார்த்த உடனே அதை முடிச்சுட்டு சொன்னார், ஒன்றும் பேச மாட்டார். அன்னைக்கு வாய் விட்டு சொல்லிட்டாரு, ஒரு முறையாவது காதலிக்காதவன் இதை எழுதவே முடியாதுன்னு. பாட்டு பாடினாரு. மனுஷன் குழஞ்சு சொந்த எந்த பாட்டையும் நல்லாக பாடுகிறவர் சொந்த பாட்டை விடுவாரா? அவரை அப்படி திளைத்து போய் வெளியே வந்தாரு. நான் ஒண்ணுமே சொல்லலை, அவர் கையை பிடிச்சிட்டு சொன்னேன், இரண்டு முறையாவது காதல் தோல்வி அடையாதவன் இதை இப்படி பாட முடியாது.
இது இது என் பல்லவி எப்போது கீதமாகுமோ, இவன் உந்தன் சரணம் என்றார் அப்போது வாழ்க்கையாகுமோ. நன்றி நண்பர்களே.